நல்ல பழக்க வழக்கங்கள். அதிகாலையில் சீக்கிரமாக எழ வேண்டும். அதிகாலையில் சீக்கிரமாக எழ வேண்டும். தினமும் 2 முறை பல் துலக்குங்கள். தினமும் 2 முறை பல் துலக்குங்கள். தினமும் குளிக்கவும். தினமும் குளிக்கவும். தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். எப்பொழுதும் சுத்தமான ஆடையை அணியுங்கள். எப்பொழுதும் சுத்தமான ஆடையை அணியுங்கள். உங்கள் பள்ளி பையை ஒழுங்குபடுத்தி அமைக்கவும். உங்கள் பள்ளி பையை ஒழுங்குபடுத்தி அமைக்கவும். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். நிறைய தண்ணீர் குடிக்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். தினமும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். தினமும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். பள்ளிக்கு சரியான நேரத்தில் செல்லவும். பள்ளிக்கு சரியான நேரத்தில் செல்லவும். உங்கள் வீட்டு பாடத்தை தவறாமல் செய்யுங்கள். உங்கள் வீட்டு பாடத்தை தவறாமல் செய்யுங்கள். தினமும் புத்தகங்களை படியுங்கள். தினமும் புத்தகங்களை படியுங்கள். தும்மும்போது வாயை மூடிக்கொள்ளுங்கள். தும்மும்போது வாயை மூடிக்கொள்ளுங்கள். உணவுக்கு முன்னும் பின்னும் உங்கள் கைகளை கழுவுங்கள். உணவுக்கு முன்னும் பின்னும் உங்கள் கைகளை கழுவுங்கள். பணத்தை சேமியுங்கள். பணத்தை சேமியுங்கள். உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்கள். உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்கள். வரிக்குதிரை கடவையில் மட்டும் சாலையை கடக்கவும். வரிக்குதிரை கடவையில் மட்டும் சாலையை கடக்கவும். பள்ளி பேருந்தில் ஏற வரிசையில் நிற்கவும். பள்ளி பேருந்தில் ஏற வரிசையில் நிற்கவும். இரவில் சீக்கிரமாக உறங்குங்கள். இரவில் சீக்கிரமாக உறங்குங்கள். நல்ல பழக்க வழக்கங்கள். அதிகாலையில் சீக்கிரமாக எழ வேண்டும். அதிகாலையில் சீக்கிரமாக எழ வேண்டும். தினமும் 2 முறை பல் துலக்குங்கள். தினமும் 2 முறை பல் துலக்குங்கள்.
தினமும் குளிக்கவும். தினமும் குளிக்கவும். தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். தினமும் உடற்பயிற்சி செய்யுங்கள். எப்பொழுதும் சுத்தமான ஆடையை அணியுங்கள். எப்பொழுதும் சுத்தமான ஆடையை அணியுங்கள். உங்கள் பள்ளி பையை ஒழுங்குபடுத்தி அமைக்கவும். உங்கள் பள்ளி பையை ஒழுங்குபடுத்தி அமைக்கவும். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். நிறைய தண்ணீர் குடிக்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். தினமும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். தினமும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். பள்ளிக்கு சரியான நேரத்தில் செல்லவும். பள்ளிக்கு சரியான நேரத்தில் செல்லவும். உங்கள் வீட்டு பாடத்தை தவறாமல் செய்யுங்கள். உங்கள் வீட்டு பாடத்தை தவறாமல் செய்யுங்கள். தினமும் புத்தகங்களை படியுங்கள். தினமும் புத்தகங்களை படியுங்கள். தும்மும்போது வாயை மூடிக்கொள்ளுங்கள். தும்மும்போது வாயை மூடிக்கொள்ளுங்கள். உணவுக்கு முன்னும் பின்னும் உங்கள் கைகளை கழுவுங்கள். உணவுக்கு முன்னும் பின்னும் உங்கள் கைகளை கழுவுங்கள். பணத்தை சேமியுங்கள். பணத்தை சேமியுங்கள். உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்கள். உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்கள். வரிக்குதிரை கடவையில் மட்டும் சாலையை கடக்கவும். வரிக்குதிரை கடவையில் மட்டும் சாலையை கடக்கவும். பள்ளி பேருந்தில் ஏற வரிசையில் நிற்கவும். பள்ளி பேருந்தில் ஏற வரிசையில் நிற்கவும். இரவில் சீக்கிரமாக உறங்குங்கள். இரவில் சீக்கிரமாக உறங்குங்கள்.
Thanks for watching.